இன்று பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இலங்கையில வந்து நமக்கு அந்த காற்றழுத்த பகுதி வந்து மேலும் வலுவடையும். ஸோ நாளை அடுத்த நாள் அடுத்த இரண்டு மூணு நாட்களுக்கு நமக்கு வலுவடைய பார்க்கிறோம். ஸோ இலங்கையை பொறுத்த வரைக்கும் நமக்கு கனமழை, மிக கனமழை இருக்கிறத பார்க்கிறோம். இலங்கையை ஒற்றி உள்ள மாவட்டங்கள், அதாவது நமக்கு ராமநாதபுரம், நாகனா நாகப்பட்டினம்ல அந்த வேதாரண்யம் அந்த டிப் பகுதிகள் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பொதுவா அந்த இலங்கைக்கு அருகே உள்ளதுக்கு இன்னைக்கும் நாளைக்கும் மழை பெய்யறதுக்கான உருவாகிறத பார்க்கிறோம். அந்த காற்றழுத்த பகுதியானது மேலும் ஒரு காற்றழுத்த மண்டலமாக டிப்ரெஷனாக மாறி இலங்கை இலங்கையை விட்டு வெளியில மேற்கே நகர்ந்து, அதாவது நார்த் நகர்ந்து டெல்டா பக்கத்துல வரும்போது, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி வரும்போது படிப்படியாக மழை வந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நமக்கு இந்த டெல்டா மாவட்டம்ல இருந்து சென்னை மாவட்டம் வரைக்கும் படிப்படியாக நமக்கு மழை இருக்கும். ஸோ இன்றும் நாளையும் பெரிய மழை வந்து தமிழகத்துக்கு கிடையாது. பட் போக போக அந்த இலங்கையை விட்டு அந்த காற்றழுத்த பகுதி வந்து வலுவடைந்து ஒரு மண்டலமாக மாறி அதுக்கப்புறம் புயலாகவும் மாறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பாக்குறோம். ஸோ அப்படி வரும்போது அந்த வட தமிழகம் டெல்டா பகுதியிலிருந்து நமக்கு சென்னை பகுதியை வந்து நம்ம ஒரு ஹாட்ஸ்பாட்டா பாக்குறோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு டெல்டால பார்க்கலாம். முப்பதாம் தேதி நமக்கு வந்து சென்னை போன்ற பகுதிகளில் மழை எதிர்பார்க்கலாம்.